Welcome to Giridharan academy. நாம் இப்போ ஆறாம் வகுப்பு முதல் பருவம் இயல் 2ல் இயற்கணிதம் ஓர் அறிமுகமில் part 3 video பார்க்க போகிறோம். இதில் பயிற்சி 2.3ல் இருக்கக்கூடிய எல்லா சம்ஸையும் பார்க்கலாம்.
2.3ல் ஃபஸ்ட்டு சம், பின்வரும் எண்ணமைப்பினை நிரப்புக. ஃபஸ்ட்டு 9 - 1 ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ண ஆன்சர் 8. அடுத்து 98 - 21 இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணுவோம். 8ல் 1 மைனஸ் பண்ணால் 7, 9ல் 2 மைனஸ் பண்ணால் 7. இப்போ ஆன்சர் 77. அடுத்து 987 - 321 இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணுவோம். 7ல் 1 மைனஸ் பண்ணால் 6, 8ல் 2 மைனஸ் பண்ணால் 6, 9ல் 3 மைனஸ் பண்ணால் 6. இப்போ ஆன்சர் 666. அடுத்து 9876 - 4321 இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணுவோம். 6ல் 1 மைனஸ் பண்ணால் 5, 7ல் 2 மைனஸ் பண்ணால் 5, 8ல் 3 மைனஸ் பண்ணால் 5, 9ல் 4 மைனஸ் பண்ணால் 5. இப்போ ஆன்சர் 5555. அடுத்து இந்த ரெண்டு நம்பரையும் மைனஸ் பண்ணுவோம். 5ல் 1 மைனஸ் பண்ணால் 4, 6ல் 2 மைனஸ் பண்ணால் 4, 7ல் 3 மைனஸ் பண்ணால் 4, 8ல் 4 மைனஸ் பண்ணால் 4, 9ல் 5 மைனஸ் பண்ணால் 4. இப்போ ஆன்சர் வந்து 44,444. நெக்ஸ்ட்டு அடுத்து வரும் எண்ணமைப்பினை எழுதுக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த நம்பரில் ஒரு ஒற்றுமை இருக்குது, அது என்ன பாருங்க. இது எல்லாமே இறங்கு வரிசையில் இந்த ஆர்டர் இருக்குது பாருங்க. இது வந்து 9 இருக்குது. அடுத்து வந்து 9க்கு அப்புறம் இங்கே என்ன வந்துருக்கு 8. இது வந்து இறங்கு வரிசையில் இருக்குது. அடுத்து இங்கே 7, 6, 5. அப்புறம் இது அடுத்து வரும் எண்ணமைப்பு அப்படின்னு கேட்கக்குள்ள இந்த நம்பரை எழுதி அப்படியே பக்கத்தில் 4 போடணும். அதே மாதிரி இந்த ஆர்டர் பாருங்க. இது 1, 1க்கு முன்னாடி இங்கே 2, அடுத்து இந்த நம்பர்ஸ்க்கு முன்னாடி 3, அப்புறம் 4, 5 இந்த நம்பர்ஸ்க்கு முன்னாடி போட்டிருக்கோம். அப்போ அடுத்து இது நம்பர்ஸ்க்கு முன்னாடி எந்த நம்பர் போடணும்? 6 இந்த ஆர்டரில் இருக்குது. அதே மாதிரி ஆன்சர்லேயும் ஒரு ஒற்றுமை இருக்குது. இது எல்லாமே இந்த ஆன்சரும் டிசெண்டிங் ஆர்டரில் தான் வருது. நம்பர்ஸ் மட்டும் 8, 7, 6, 5, 4. அடுத்து என்ன வரும்? 3. 8 வந்து 1 டைம்ஸ் போட்டிருக்காங்க, 7 2 டைம்ஸ் போட்டிருக்காங்க. அதே மாதிரி 6 வந்து 3 டைம்ஸ், 5 வந்து 4 டைம்ஸ் போட்டிருக்காங்க, 4 வந்து 5 டைம்ஸ் போட்டிருக்காங்க. அடுத்து 3 வந்து எத்தனை டைம்ஸ் போடுவாங்க? 6 டைம்ஸ் போடுவாங்க. அப்போது 6 டிஜிட்ஸ் நம்பர் வரும். அதே மாதிரி ஆன்சரும் 6 டிஜிட்ஸில் வரும். இப்போ போடுவோம். இப்போ இந்த நம்பர் அப்படியே எழுதியாச்சு. எழுதிட்டு இது டிசெண்டிங் ஆர்டர் இருக்கிறதுனால இங்கே 5க்கு அப்புறம் இங்கே எந்த நம்பர் வரும்? 4. அதே மாதிரி இந்த நம்பர்லாம் பாருங்கள், 1 2 3 4 5. அடுத்து இங்கே எந்த நம்பர் வரும்? 6. இப்போ இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு 3 டிஜிட்ஸ் தான் வரும். ஏன்னா இந்த சீக்வன்ஸ் வச்சு போட்டாலும் நம்மளுக்கு அதே ஆன்சர் தான் வரும். அப்போ எத்தனை டைம்ஸ் 6 3 போடுவோம்? 6 டைம்ஸ் 3 போடுவோம். நீங்கள் ஆன்சர் ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணாலும் அதே ஆன்சர் தான் வரும்.
இப்போது ஆன்சர் வந்து பாருங்கள், இதை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு 3 டிஜிட்ஸ் 3 தான் வரும். 4ல் 1 மைனஸ் பண்ணால் 3, 5ல் 2 மைனஸ் பண்ணால் 3, 6ல் 3 மைனஸ் பண்ணால் 3, 7ல் 4 மைனஸ் பண்ணாலும் 3, 8ல் 5 மைனஸ் பண்ணால் 3, 9ல் 6 மைனஸ் பண்ணால் 3. இப்போ எத்தனை டைம்ஸ் 3 வருது பாருங்கள், 1 2 3 4 5 6, 6 டைம்ஸ் 3 போட்டிருக்கோம். இதை நம்ம எப்படி படிப்போம்? 3,33,333. இப்போது இந்த ஆர்டர் வந்து ஒரு சீக்வன்ஸில் இருக்குது. மைனஸ் பண்ணாலும் அதே ஆர்டரில் தான் வரும், அதே நம்பர் தான் வரும். அதே மாதிரி இது இந்த நம்பரில் என்ன ஒற்றுமை அப்படின்னு நம்ம கண்டுபிடிச்சி எளிமையாக இந்த சம்ஸையும் போடலாம். நெக்ஸ்ட் சம், ஒரு கம்பியின் நீளம் 12 சென்டிமீட்டர். அதை பயன்படுத்தி பின்வரும் வடிவங்களை உருவாக்கினால் அவற்றின் பக்கங்களின் நீளத்தை காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு கம்பியினுடைய நீளம் மொத்தமாக நீளம் இருக்குது, அதை பயன்படுத்தி ஒரு ஷேப் உருவாக்குறாங்க. ஃபர்ஸ்ட் சமபக்க முக்கோணம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதை வந்து உருவாக்குனா அதனுடைய பக்கத்தின் நீளம் என்னன்னு கேட்குறாங்க. ஃபர்ஸ்ட்டு சமபக்க முக்கோணம், முக்கோணம்னா எத்தனை பக்கம் இருக்கும்? 3 பக்கம் இருக்கும். சமபக்க முக்கோணம் அப்படின்னா அதனுடைய 3 பக்கங்களும் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். இந்த பக்கம் வந்து என்ன அளவு இருக்கோ அதே அளவு தான் இந்த பக்கமும் இருக்கும், இந்த பக்கமும் இருக்கும். இங்கே 2 சென்டிமீட்டர்னா இங்கேயும் 2 சென்டிமீட்டர், இங்கேயும் 2 சென்டிமீட்டர். இப்போ ஒரு பக்கம் நம்மளுக்கு தெரிஞ்சால் இப்போ கண்டுபிடிச்சிடலாம் ஆன்சர். இப்போ நம்மளுக்கு அந்த பக்கம் தெரியாது அதனுடைய சென்டிமீட்டர், அதனால நம்ம ஏ அப்படின்னு வச்சுக்கிறோம். இப்போ இங்கே வந்து எத்தனை ஏ போட்டிருக்கோம்? 1 2 3. அப்போது 3a equal to இது மூணுத்தையும் சேர்த்தா நம்மளுக்கு எவ்வளோ ஒரு ஆன்சர்? 12 சென்டிமீட்டர்னு கொடுத்துட்டாங்க. அப்போ 12s அப்படின்னு போட்டோம். இப்போது 3க்கும் ஏக்கும் நடுவில் எந்த சிம்பிள் இருக்கிறதா அர்த்தம்? பெருக்கல் சிம்பிள் இங்கே இடையில இருக்கிறதா அர்த்தம். இந்த பெருக்கல் 3 அந்த பக்கம் போனால் என்னவா மாறும்? வகுத்தலாக மாறும். இப்போ நம்மளுக்கு ஏ மட்டும்தான் இந்த பக்கம் இருக்கும். A equal to 12s divide by 3. இப்போ 1 3 3, 4 3 12. அப்போது ஒரு பக்கத்தினுடைய நீளம் வந்து எவ்வளோ? 4s centimetre. சரிங்களா? அப்போ பக்கத்தின் நீளம் வந்து 4s centimetre. அடுத்து எந்த ஷேப் கொடுத்துருக்காங்கன்னா சதுரம். சதுரம்னா எத்தனை பக்கம் இருக்கும்? 4 பக்கம் இருக்கும். சதுரத்தினுடைய எல்லா பக்கங்களும் எப்படி இருக்கும்? சமமாக இருக்கும். இங்கே 2 சென்டிமீட்டர்னா இங்கேயும் 2 சென்டிமீட்டர் இருக்கும், இங்கேயும் 2 சென்டிமீட்டர், இங்கேயும் 2 சென்டிமீட்டர் அப்படி இருக்கும். அப்போது நம்மளுக்கு வந்து அங்கே மொத்த நீளம் முன்னாடியே கொடுத்துருக்காங்க 12 சென்டிமீட்டர்னு. இப்போ நம்மளுக்கு 4 பக்கம் இருக்கிறதுனால 4a, இதனுடைய பக்கத்துக்கு வந்து நம்மளுக்கு இந்த அளவு தெரியாது, அதனால நம்ம ஏ அப்படின்னு சப்ஸ்டியூட் பண்ணிக்கிறோம். இப்போ 4 பக்கம் இருக்கிறதுனால 4 இன்ட்டு ஏ போட்டுக்கிறோம். ஈக்குவல் டு இது ரெண்டு எல்லாத்தையும் சேர்த்தா நம்மளுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 12s. அதாவது A plus A plus A plus A, மொத்தம் எத்தனை ஏ இருக்குது? 4a. அதனால தான் இங்கே 4a அப்படின்னு போட்டிருக்கோம். ஈக்குவல் டு இது எல்லாத்தையும் சேர்த்தா எவ்வளோ சென்டிமீட்டர் கிடைக்கும்? 12 சென்டிமீட்டர் கிடைக்கும். நம்மளுக்கு ஏ தான் தேவை. இந்த பக்கம் இருக்கக்கூடிய பெருக்கல் 4 வந்து அந்த பக்கம் போனால் என்ன மாறும்? வகுத்தலாக மாறும். இப்போ 1 4 4, 3 4 12. அப்போ ஒரு பக்கத்தினுடைய நீளம் வந்து எவ்வளோ? 3s centimetre. இப்போ வந்து இங்கே 3 இருந்தால் இப்போ நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். அப்போ இங்கே 3னா அப்போ 3 6 9 12 ஆன்சர் வந்துடுச்சிங்களா? அப்போது ஒரு பக்கத்தினுடைய ஒரு நீளம் வந்து எவ்வளோ? 3s.
நெக்ஸ்ட் சம், பின்வரும் அட்டவணையில் உள்ள வடிவங்கள் மற்றும் உருவங்களின் மதிப்பை காண்க. மேலும் அவற்றின் கிடைமட்ட மற்றும் செங்குத்து வரிசைகளின் கூடுதலை சரிபார்க்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே ஒரு அட்டவணை கொடுத்துருக்காங்க. அதில் சில வடிவங்கள் இருக்குது. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஸ்டார், வட்டம், முக்கோணம் அப்படின்னு 3 ஷேப்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த ஒவ்வொரு ஷேப்ஸ்க்கும் வந்து என்ன வேல்யூ அப்படின்னு நம்ம இப்போ கண்டுபிடிக்கணும். இப்போ இந்த 4 ஷேப்ஸையும் ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு 30 அப்படின்னு ஆன்சர் வரும்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த 4த்தையும் ப்ளஸ் பண்ணால் 36 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போது இந்த கொடுத்துருக்கக்கூடிய இந்த ஆன்சரை வச்சு நம்ம என்ன பண்ணணும்னா அந்த ஷேப்ஸ்க்கான மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு என்ன பண்ணலான்னா இங்கே 4 ஸ்டார் இருக்குது. இந்த 4 ஸ்டாரையும் ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 32 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இதை பயன்படுத்தி நம்ம முதல்ல ஸ்டாரோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிக்கலாம். இப்போது 4 ஸ்டாரோட வேல்யூ வந்து 32. இப்போ நம்மளுக்கு வந்து ஒரு ஸ்டார் தான் தேவை. இப்போ இது வந்து பெருக்கல், இதுக்கும் இதுக்கும் என்ன சிம்பிள் நடுவில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பெருக்கல். இந்த பக்கம் இருக்கக்கூடிய பெருக்கல் 4 அந்த பக்கம் போச்சுன்னா வகுத்தலாக மாறும். அப்போ 1 4 4 8 4 32. இப்போ ஒரு ஸ்டாரோட மதிப்பு எவ்வளோ? 8. இப்போ ஸ்டாரோட மதிப்பு கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து வந்து சர்க்கிள், இந்த வட்டத்தோட மதிப்பு கண்டுபிடிப்போம். இங்கே வந்து 2 ஸ்டார் 2 வட்டம் இருக்குது. நம்மளுக்கு ஸ்டாரோட மதிப்பு தெரியும், வட்டத்தோட மதிப்பு தெரியாது. இப்போ கண்டுபிடிக்கலாம். இப்போ 2 ஸ்டார் ப்ளஸ் 2 வட்டத்தை ப்ளஸ் பண்ணால் எவ்வளோ வரும்னு கொடுத்துருக்காங்கன்னா 30. இதை பயன்படுத்தி நம்ம வட்டத்தோட மதிப்பை கண்டுபிடிக்கலாம். இப்போது 2 ஸ்டார் ப்ளஸ் 2 வட்டம், இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா 30. ஒரு ஸ்டாரோட வேல்யூ எவ்வளோ? 8. அப்போ 2 ஸ்டார் அப்படின்னக்குள்ள 2 × 8 16. இப்போ 2 வட்டம் ஈக்குவல் டு 30. இப்போ நம்மளுக்கு இந்த வட்டத்தோட மதிப்பு தான் தேவை. இந்த பக்கம் இருக்கக்கூடிய ப்ளஸ் 16 ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போச்சுன்னா மைனஸாக மாறும். இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு வர ஆன்சர் 14. இந்த பக்கம் இருக்கக்கூடிய பெருக்கல் 2 இந்த பக்கம் போச்சு ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போனால் என்ன மாறும்? வகுத்தலாக மாறும். ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் ப்ளஸ் வேல்யூவாக இருந்தால் ஈக்குவல் டுக்கு அந்த பக்கம் போகலாம் மைனஸாக மாறும். இதுவே மைனஸாக இருந்தால் ப்ளஸ்ஸாக மாறும். அதே மாதிரி ஈக்குவல் டுக்கு இந்த பக்கம் பெருக்கலாக இருந்தால் அந்த சைடு போகலாம் வகுத்தலாக மாறும், வகுத்தலாக இருந்தால் பெருக்கலாக மாறும். இந்த கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டா போதும். இப்போ இது பெருக்கல் 2, ஏன்னா இது ரெண்டுக்கும் நடுவில் எந்த சிம்பிள் இருக்கிறதா அர்த்தம்? பெருக்கல். ஸோ இது பக்கம் இருக்கக்கூடிய பெருக்கல் 2 இந்த பக்கம் போனால் வகுத்தலாக மாறும். இப்போ வகுப்போம். 1 2 2 7 2 14. இப்போ ஒரு வட்டத்தோட மதிப்பு எவ்வளோ? 7. இப்போ வட்டம் கண்டுபிடிச்சாச்சு. அடுத்து முக்கோணம் கண்டுபிடிப்போம். அடுத்து பாருங்க, இங்கே 2 ஸ்டார் இருக்கு, 2 முக்கோணம் இருக்கு. இப்போ 2 ஸ்டார் ப்ளஸ் 2 முக்கோணத்தை ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன ஆன்சர் வரும்னா 36. இதை பயன்படுத்தி நம்ம இந்த முக்கோணத்தினுடைய மதிப்பை கண்டுபிடிக்கலாம். இப்போ 2 ஸ்டார் ப்ளஸ் 2 முக்கோணத்தோட மதிப்பு 36. ஸ்டாரோட வேல்யூ பிரதியிடுவோம் 8. இப்போ 2 × 8 16. இந்த பக்கம் இருக்கக்கூடிய ப்ளஸ் 16 ஈக்குவல் டு அந்த பக்கம் போனால் மைனஸாக மாறும். ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் 36 மைனஸ் 16 20. இந்த பக்கம் இருக்கக்கூடிய பெருக்கல் 2 இந்த பக்கம் வந்தால் வகுத்தலாக மாறும். இது ரெண்டுத்தையும் வகுப்போம். ஓ 2 2 0 சேர்ந்துரும். இப்போ ஒரு முக்கோணத்தினுடைய மதிப்பு 10. அப்போது ஸ்டாரோட வேல்யூ 8, இந்த வட்டத்தினுடைய மதிப்பு 7, முக்கோணத்தினுடைய மதிப்பு 10. இதை அந்த அட்டவணையில் பயன்படுத்துவோம். இப்போது எல்லா வேல்யூயும் பிரதியிட்டாச்சு. இப்போ ப்ளஸ் பண்ணுவோம். இப்போ இந்த பக்கம் ஆல்ரெடி ப்ளஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து இதை ப்ளஸ் பண்ணுவோம். 7 + 8 15, 15 + 10 25, 25 + 7 32. அப்போ ஆன்சர் 32. அடுத்து இதை ப்ளஸ் பண்ணுவோம். 7 10 17, 17 + 7 24, 24 + 10 34. இதை ப்ளஸ் பண்ணுவோம். 8 + 10 18, 18 + 7 25, 25 + 7 32. அடுத்து இந்த சைடில் ப்ளஸ் பண்ணுவோம். 8 + 10 18, 18 + 7 25, 25 + 7 32. அடுத்து இதை ப்ளஸ் பண்ணுவோம். 8 + 7 15, 15 + 10 25, 25 + 7 32. அடுத்து இந்த ஆர்டரில் ப்ளஸ் பண்ணுவோம். 2 4 10, 10க்கு 0, மீதி 1, 3 6 9 12, 12 1 13. இந்த ஆர்டரில் ப்ளஸ் பண்ணாலும் அதே ஆன்சர் தான் வரும். 2 4 6, 6 2 8, 8 2 10, 10க்கு 0, மீதி 1 வரும். 3 6 9 12, 12 1 13. இந்த பக்கம் ப்ளஸ் பண்ணாலும் 130 வரும். இந்த பக்கம் ப்ளஸ் பண்ணாலும் 130 வரும். சம் பின்வரும் அட்டவணையில் கால்புடி அப்படின்னா கபடி விளையாட்டு தொடர் போட்டியில் வெற்றி பெற்ற 8 அணிகளின் முடிவுகள் கொடுக்கப்பட்டுள்ளன. இங்கே விளையாட்டு போட்டி கபடி விளையாட்டு போட்டியில் மொத்தம் பங்கேற்ற போட்டிகளின் எண்ணிக்கை கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி அதில் எவ்வளோ இது வெற்றி பெற்றிருக்காங்க, தோல்வி அடைஞ்சிருக்காங்க, அதுக்கான மதிப்பு கொடுத்துருக்காங்க. இதில் வந்து மாறி வேரியபிள்ஸ் கொடுத்துருக்காங்க. அதில் வந்து என்ன மதிப்பு வரும் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். ஃபஸ்ட்டு பங்கேற்ற போட்டிகளின் எண்ணிக்கை அப்படின்னா கேட்டாங்கன்னா என்ன பண்ணால் வெற்றி பெற்ற போட்டிகளின் எண்ணிக்கை ப்ளஸ் தோல்வி அடைந்த போட்டிகளின் எண்ணிக்கை, இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? பங்கேற்ற போட்டிகளின் எண்ணிக்கை கிடைக்கும். ஃபஸ்ட்டு இங்கே என்ன வேரியபிள் கொடுத்துருக்காங்க, என். இந்த இடத்துல என்ன நம்பர் வரும்னு கண்டுபிடிக்கணும். இப்போ இது தேவைன்னா என்ன பண்ணணும்? வெற்றி பெற்ற போட்டிகளின் எண்ணிக்கை ப்ளஸ் தோல்வி அடைந்த போட்டிகளின் எண்ணிக்கை, இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணுவோம். ப்ளஸ் பண்ணால் 6 + 4 10. அப்போ என்னோட வேல்யூ 10. அடுத்து ஏ கேட்காங்க. அப்போ இது ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? ப்ளஸ் பண்ணணும். 2 + 7 9. இப்போ ஏவோட வேல்யூஸ் 9. அடுத்து லாஸ்ட் ஒரு வேரியபிள் கொடுத்துருக்காங்க ஒய். இதோட மதிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க. இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைச்சிரும்? பங்கேற்ற போட்டிகளின் எண்ணிக்கை கிடைக்கும். அப்போது 3 + 6 9. அடுத்து வெற்றி பெற்ற போட்டிகள் கண்டுபிடிப்போம். வெற்றி பெற்ற போட்டிகளில் ரெண்டு வேரியபிள் கொடுத்துருக்காங்க, ஒன்று பி, இன்னொன்று எக்ஸ். ஃபஸ்ட்டு பி என்னன்னு கண்டுபிடிப்போம். இப்போ பி கண்டுபிடிக்கணும்னா என்ன பண்ணணும்னா பங்கேற்ற போட்டிகள்லேருந்து தோல்வி அடைந்த போட்டிகளை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? வெற்றி பெற்ற போட்டிகளுடைய எண்ணிக்கை கிடைக்கும். இப்போ பங்கேற்ற போட்டிகளின் எண்ணிக்கை மொத்தம் 9, தோல்வி அடைந்த போட்டிகள் வந்து 3. இது ரெண்டையும் மைனஸ் பண்ணுவோம். 9 - 3 6. இப்போ பியோட வேல்யூ 6.
அடுத்து எக்ஸோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். பங்கேற்ற போட்டிகள்லேருந்து தோல்வி அடைந்த போட்டிகளை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? வெற்றி பெற்ற போட்டிகள் கிடைக்கும். அப்போ 8 - 4 4. அதே மாதிரி தோல்வி அடைந்த போட்டிகளில் கண்டுபிடிக்கணும். இப்போ கேவோட மதிப்பு என்னன்னு கண்டுபிடிக்கணும். பங்கேற்ற போட்டிகள்லேருந்து வெற்றி பெற்ற போட்டிகளுடைய மைனஸ் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும்? கேவோட மதிப்பு என்னன்னு கிடைக்கும். அப்போ 8 - 5 3. அப்போ கேவோட மதிப்பு 3. அடுத்து எம்மோட வேல்யூ கண்டுபிடிக்கணும். பங்கேற்ற போட்டிகள்லேருந்து வெற்றி பெற்ற போட்டிகளை மைனஸ் பண்ணுவோம். அப்போ 7 - 6 1. அப்போ எம்மோட வேல்யூ 1. அடுத்து இந்த சி இந்த மாதிரியோட மதிப்பு கண்டுபிடிக்கணும். பங்கேற்ற போட்டிகள்லேருந்து வெற்றி பெற்ற போட்டிகளை மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? தோல்வியடைந்த போட்டிகள் கிடைக்கும். இப்போ 10 - 6 4. அப்போ சியோட வேல்யூ 4. இப்போது அட்டவணையில் கொடுத்துருக்கக்கூடிய எல்லா மாறிகளுடைய மதிப்பை நம்ம என்ன பண்ணியாச்சு? கண்டுபிடிச்சாச்சு. நெக்ஸ்ட் சம், கோபால் கர்ணனை விட 8 வயது இளையவன். அவர்களின் வயதுகளின் கூடுதல் 30 எனில் கர்ணனின் வயது என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இங்கே வந்து கர்ணனின் வயது என்ன அப்படின்னு ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். இப்போ கர்ணனின் வயது நம்மளுக்கு தெரியாது, அதனால் என்னென்னு வச்சுக்கிறோம்? எக்ஸ்ன்னு வச்சுக்கிறோம். ஏன்னா கோபாலினோட வயது கர்ணனின் வயதை விட 8 வயது இளையவன். கர்ணனுக்கு என்ன வயசு இருக்கோ அதை விட 8 வயசு அவனுக்கு கம்மியாக இருக்கும். ஸோ ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கர்ணனுடைய வயது முதல்ல கண்டுபிடிக்கணும். ஸோ கர்ணனின் வயது எக்ஸ் என்க. கோபாலின் வயது அப்படின்னு கேட்டிருக்காங்க. கோபாலின் வயதுக்கு என்ன ஹிண்ட் கொடுத்துருக்காங்க பாருங்க. கோபால் வந்து கர்ணனை விட 8 வயது இளையவன். அவனுக்கு என்ன வயசு இருக்கோ அதுலேருந்து 8 மைனஸ் பண்ணணும். அவனோட வயசு நம்மளுக்கு தெரியாது, அதை எக்ஸ்ன்னு வச்சுருக்கோம். அதனால கோபாலின் வயது என்ன பண்ணுறோம்? எக்ஸ் - 8 அப்படின்னு எழுதுறோம். அடுத்து வந்து என்ன கொடுத்துருக்காங்க? அவர்களின் வயதுகளின் கூடுதல் எவ்வளோ கொடுத்துருக்காங்க? 30. அதாவது கர்ணனின் வயது ப்ளஸ் கோபாலின் வயது, இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் எவ்வளோ கிடைக்கும்? 30. கர்ணனின் வயது நம்ம என்னென்னு எடுத்திருக்கோம்? எக்ஸ். கோபாலின் வயது எக்ஸ் - 8. இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணுவோம். ஃபஸ்ட்டு எக்ஸ் ப்ளஸ் எக்ஸ், இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் 2x - 8. அடுத்து வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய -8 அந்த பக்கம் போனால் என்னவா மாறும்? ப்ளஸ்ஸாக மாறும். இப்போ 30 + 8 38 அப்படின்னு மாறும். அடுத்து வந்து இந்த பக்கம் இருக்கக்கூடிய எக்ஸ் வந்து பெருக்கல் 2 வந்து அந்த பக்கம் போச்சுன்னா என்னவா மாறும்? வகுத்தலாக மாறும். இப்போ இது ரெண்டுத்தையும் வகுப்போம். ஓ 2 2, இது 1 வரும். 9 2 18. அப்போது கர்ணனின் வயது எவ்வளோ? 19. இப்போ கோபாலின் வயது அடுத்து கண்டுபிடிக்கலாம். இப்போ கோபாலின் வயது என்ன நம்ம எடுத்திருக்கோம்? ஏற்கனவே எக்ஸ் - 8ன்னு எடுத்திருக்கோம். எக்ஸ் வந்து எவ்வளோ நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? 19. அதை பிரதியிடுவோம். 19 - 8. இப்போ கோபாலின் வயது எவ்வளோ? 11. இந்த ஆன்சர் வச்சு செக் பண்ணாலும் அதே தான் வரும். ஏன்னா கோபாலின் வயதை விட கர்ணனின் வயதை விட கோபாலின் வந்து 8 வயது இளையவன். இப்போ 19லேருந்து 11 மைனஸ் பண்ணாலும் நம்மளுக்கு என்ன வரும்? 8 இயர்ஸ் டிஃப்ரென்ஸ் வரும். இப்போ கர்ணனின் வயது 19, கோபாலின் வயது 11.
நெக்ஸ்ட் சம், ஒரே அளவுள்ள சதுர கட்டங்களை கொண்டு அமைக்கப்பட்ட பின்வரும் செவ்வகங்கள் ஒரே அளவு அகலமும் வெவ்வேறான நீளமும் கொண்டுள்ளன. இங்கே வந்து சம் ஷேப்ஸ்லாம் கொடுத்துருக்காங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா சதுரமும் செவ்வகமும் கொடுத்துருக்காங்க. இதை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. என்னன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் கொஷின் என்னன்னு பார்த்தீங்கன்னா பி, கியூ, ஆர் மற்றும் எஸ்ஸில் எத்தனை சிறிய சதுரங்கள் உள்ளன அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஃபர்ஸ்ட் பியில் எத்தனை சதுரம் இருக்குன்னு பார்ப்போம். 1 2. இப்போ பியில் எத்தனை சதுரம் இருக்கு? 2 சதுரம் இருக்கு. அடுத்து கியூவில் பார்ப்போம் எத்தனை இருக்குன்னு எண்ணுவோம். 1 2 3 4 5 6 7 8. கியூவில் வந்து 8 சதுரம் இருக்கு. அடுத்து வந்து ஆர்ல எத்தனை சதுரம் இருக்குன்னு பார்ப்போம். 1 2 3 4 5 6. இப்போ ஆர்ல 6 சதுரம் இருக்கு. அடுத்து வந்து எஸ்ல எத்தனை சதுரம் இருக்குன்னு பார்ப்போம். 1 2 3 4 5 6 7 8 9 10. இப்போ எஸ்ல 10 சதுரம் இருக்கு. டீன்ற கொஷின் ஷேப்ஸ் வந்து நம்மளுக்கு கொஷின்ல கேட்கல, இதனால டீல வந்து சதுரம் இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இல்லை. அதே மாதிரி உங்கள் புக்கில் வந்து இந்த சென்டரில் ஒரு லைன் வரும், அது இல்லை. அது இந்த லைன் இருந்தால் தான் பின்னாடி அடுத்து கேட்கக்கூடிய கொஷின்ஸ்க்கு நம்ம வந்து ஆன்சர் கரெக்டாக பண்ண முடியும். இந்த டீல வந்து சதுரங்கள் இல்லை. அடுத்து வந்து நம்ம நெக்ஸ்ட் கொஷின் பார்க்கலாம். கீழ்காணும் அட்டவணையில் விடுபட்ட கட்டங்களை நிரப்புக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ இது வந்து அகலத்தை பொறுத்து சதுரங்களின் எண்ணிக்கை, அதுக்கப்புறம் நீளத்தை பொறுத்து சதுரங்களின் எண்ணிக்கை, அப்புறம் செவ்வகத்தில் உள்ள மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை. இதை பேஸ் பண்ணி கொஷின்ஸ் கேட்டிருக்காங்க. இதில் சம் பாக்ஸஸ் வந்து ஆன்சர் கொடுக்கல, அது என்னன்னு கண்டுபிடிக்கலாம். ஃபர்ஸ்ட் அகலத்தை பொறுத்து சதுரங்களின் எண்ணிக்கை வந்து பார்ப்போம். அகலம்னா இந்த ஆர்டரில் எத்தனை சதுரம் இருக்குன்னு பார்ப்போம். 1 2. அதே மாதிரி இந்த ஆர்டரில் எத்தனை சதுரம் வரைய முடியும்? 1 2, 2 சதுரம் தான் வரைய முடியும். இதுலேயும் 2 சதுரம், இதுலேயும் பாருங்க 1 2. அகலத்தை பேஸ் பண்ணி 2 சதுரம் தான் வரைய முடியும். அடுத்து இந்த ஷேப்ஸ் பாருங்க, இங்கே லைன் வந்து நம்ம எத்தனை லைன் வேணால் நீளத்தில் போட்டுக்கலாம். ஆனால் அகலத்தில் எத்தனை சதுரம் தான் வரைய முடியும்? 2 சதுரம் தான் வரைய முடியும். அப்போ இங்கே கொடுத்துருக்கக்கூடிய எல்லா பாக்ஸஸ்லையும் எத்தனை சதுரம் தான் அகலத்தை பொறுத்து வரைய முடியும்? 2 சதுரம் தான் வரைய முடியும். இப்போ இங்கே வந்து 6 மட்டும்தான் இங்கே ஃபில் பண்ணல. அப்போ 6ல் வந்து எத்தனை சதுரம் வரும்? அகலத்தை பொறுத்து 2 சதுரம் தான் வரும். அடுத்து நீளத்தை பொறுத்து சதுரங்களின் எண்ணிக்கை எவ்வளோன்னு பார்ப்போம். இப்போ பாருங்க, நீளத்தில் இங்கே வந்து ஒரே ஒரு பாக்ஸ் தான், அப்போ 1 தான் வரைய முடியும். இதில் எத்தனை பாருங்க, 1 2 3 4. அப்போ க்யூவில் வந்து எத்தனை சதுரம் வரைய முடியும்? 4 சதுரம் வரைய முடியும். இது வந்து நீளத்தை பொறுத்து. அடுத்து இந்த இதில் வந்து எத்தனை சதுரம் பாருங்க, 1 2 3. இப்போ 6ல் வந்து எத்தனை சதுரம் நீளத்தை பொறுத்து வரைய முடியும்? 3. அடுத்து எஸ்ல பாருங்க, 1 2 3 4 5. எத்தனை சதுரம் வரைய முடியும் நீளத்தை பொறுத்து? 5.
அடுத்து டீயில் வந்து பாருங்கள், டீயில் வந்து இங்கே வந்து பாக்ஸ் கொடுக்கல. நம்ம எத்தனை சதுரம் வேணால் இதில் வரைய முடியும். இதில் வந்து நம்ம கொடுக்காதனால இதில் நம்ம எத்தனை கரெக்டாக கவுண்ட் பண்ண முடியாது. ஆனால் நம்ம எத்தனை லைன் வேணால் இதில் சதுரமாக வரைஞ்சிக்கலாம். நம்மளுக்கு இந்த மதிப்பு தெரியாதனால இந்த இடத்துல நம்ம என்ன பிரதிடுறோம்னா எக்ஸ் அப்படின்ற வேல்யூ பிரதிடுறோம். இப்போ இந்த ஆர்டரில் அந்த பாக்ஸஸை ஃபில் பண்ணலாம். மிஸ்ஸிங் பாக்ஸஸ் மட்டும் ஃபஸ்ட்டு ஃபில் பண்ணிடலாம். அந்த அட்டவணையில் எல்லா பாக்ஸுமே கொடுத்துருக்காங்க, எஸ் மட்டும் கொடுக்கல. எஸ்ல மட்டும் எத்தனை இது வந்து நீளத்தை பொறுத்து சதுரங்கள் வரைய முடியும்னா 5. இப்போ எஸ்ல 5. அடுத்து செவ்வகத்தில் உள்ள மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ஃபர்ஸ்டே வந்து பார்த்துருக்கோம். மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை முன்னாடியே கண்டுபிடிச்சிருக்கோம். அதை டைரக்டாகவும் போட்டுக்கலாம். செவ்வகம் அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுவோம், நீளம் இன்ட்டு அகலம், அதை பேஸ் பண்ணி தான் சம் போடுவோம். இப்போ இங்கே அகலம் கண்டுபிடிச்சிருக்கோம், இங்கே நீளமும் கண்டுபிடிச்சிருக்கோம். இது ரெண்டுத்தையும் பெருக்கி போட்டாலும் அதே ஆன்சர் தான் வரும். அப்போ 2 × 1 2, 2 × 4 8, அடுத்து 2 × 3 6, அடுத்து 2 × 5 10, 2 × x 2x. இல்லைன்னா நம்ம செவ்வகத்தில் உள்ள மொத்த சதுரங்களின் எண்ணிக்கை இதுக்கு முன்னாடி நம்ம ஃபர்ஸ்டே கண்டுபிடிச்சோம் இல்லையா, அந்த ஆன்சரும் இதுவும் சேமாக தான் இருக்கும். இதோட இந்த சம் முடியுது. நெக்ஸ்ட் சம் பார்க்கலாம். செவன்த் சம், கீழே கொடுக்கப்பட்டுள்ள மாறிகளுக்கான குறிப்புகளை பயன்படுத்தி குறுக்கெழுத்து புதிரை நிறைவு செய்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த பாக்ஸில் வந்து மாறிகள் கொடுத்துருக்காங்க. அந்த இதில் வந்து எந்த மதிப்பு வந்து வரும் அப்படின்றது பின்னாடி குறுக்கெழுத்து புதிர் கொடுத்துருக்காங்க. அதை பேஸ் பண்ணி இந்த பாக்ஸஸ் எல்லாம் நம்ம சால்வ் பண்ணணும். ஃபஸ்ட்டு இது வந்து இடம் இருந்து வலமாக, இது வந்து மேலிருந்து கீழாக. ஃபஸ்ட்டு இந்த எக்ஸுக்கு வந்து கண்டுபிடிப்போம். எக்ஸ் ப்ளஸ் 40இன் மதிப்பு 100 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எக்ஸையும் 40ஐயும் ப்ளஸ் பண்ணால் உங்களுக்கு வந்து ஆன்சர் வந்து 100 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு எக்ஸ் தான் தேவை. அப்போது இந்த பக்கம் இருக்கக்கூடிய ப்ளஸ் 40 இந்த பக்கம் வந்தால் மைனஸாக மாறும். அப்போ 100 மைனஸ் 40 60. அப்போ எக்ஸோட மதிப்பு 60. இப்போ இடம் இருந்து வலமாக அப்படின்னு கொடுத்ததுனால எக்ஸில் இந்த சைடில் 60 போடணும், 6 0 60 அப்படின்னு போடணும். அடுத்து எக்ஸில் வந்து மேலிருந்து கீழாக ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அதை பார்ப்போம். எக்ஸ் என்பது 1005ஐ 6ஆல் பெருக்க கிடைப்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்தையும் பெருக்கி வர ஆன்சர் தான் எக்ஸோட மதிப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது ரெண்டுத்தையும் பெருக்குவோம். இப்போது 1005 × 6, 6 5 30, 30 போடுவோம். அடுத்து 0 × 6 0, அடுத்து ஓர் 6 6. இப்போ ஆன்சர் வந்து 6030. இது அந்த பாக்ஸில் போடலாம். மேலிருந்து கீழாக 6030 மேலே இருந்து கீழாக போடணும். இப்போ இங்கே 0 3 0.
நெக்ஸ்ட் டீயிலிருந்து 7ஐ கழித்தால் கிடைக்கும் மதிப்பு 31ன்னு கொடுத்துருக்காங்க. அதாவது டி மைனஸ் 7 இது ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணால் நம்மளுக்கு 31 அப்படின்னு கிடைக்கும். டி மைனஸ் 7 31. நம்மளுக்கு டீயோட மதிப்பு தான் வேணும். இந்த பக்கம் இருக்கக்கூடிய மைனஸ் 7 அந்த பக்கம் போனால் ப்ளஸ்ஸாக மாறும். அப்போ 31 ப்ளஸ் 7 38. இப்போ டீயோட மதிப்பு 38. இதை வந்து நம்ம என்ன பண்ணணும்? இடமிருந்து வலமாக அந்த பாக்ஸில் நிரப்பணும். இப்போது இங்கே 38 அப்படின்னு போடணும். அடுத்து டீலே என்ன பண்ணணும்? மேலிருந்து கீழாக ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க, அது என்னன்னு பார்ப்போம். டி வகுத்தல் 7 ஈக்குவல் டு 5 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நம்மளுக்கு டி தான் தேவை. இந்த பக்கம் இருக்கக்கூடிய வகுத்தல் 7 அந்த பக்கம் போனால் என்ன மாறும்? பெருக்கலாக மாறும். இப்போது 5 × 7 35. அப்போ டீயோட மதிப்பு 35. இது என்ன பண்ணணும்? மேலிருந்து கீழாக இந்த ஆன்சரை அந்த பாக்ஸில் போடணும். இப்போ மேலிருந்து கீழாக போடணும். இங்கே ஆல்ரெடி 3 இங்கே இருக்குது. அடுத்து இங்கே என்ன போடணும்? 5. இப்போது 35ன்னு போட்டாச்சு. அடுத்து பார்த்தீங்கன்னா இசட் என்பது 5ஐ 5 முறை கூட்ட கிடைப்பது ஆகும். இப்போனா 5 என்ன பண்ணணும்? 5 முறை ப்ளஸ் பண்ணணும். இப்போது 5 5 டைம் ப்ளஸ் பண்ணுவோம். 5 10 15 20 25. இப்போ 5 டைம்ஸ் ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கிறது 25. இது என்ன பண்ணணும்? இடமிருந்து வலமாக அந்த பாக்ஸில் ஃபில் பண்ணணும். இப்போ இசட்டில் இடமிருந்து வலமாக 25ன்னு போடணும். இங்கே ஆல்ரெடி 5 இருக்கா, அப்போ இங்கே என்ன மட்டும் போடணும்? 2. அடுத்து இசட்லேயே மேலிருந்து கீழாக ஒரு பாக்ஸ் இருக்குது, அதை பார்ப்போம். இசட் என்பது ஒரு ஆண்டில் உள்ள வாரங்களின் எண்ணிக்கை. வாரங்களின் ஒரு ஆண்டுக்கு எத்தனை வாரங்கள் இருக்குது? 52 வாரம். இதில் இலக்கங்கள் இடம் மாறி உள்ளன. அப்போனா என்ன பண்ணணும்? 52 இடம் மாத்திரம் என்ன வரும்? 25. இப்போ 25 மேலேருந்து கீழாக போடணும். ஆல்ரெடி இங்கே 2 இருக்குது, நம்ம இங்கே என்ன மட்டும் போடணும்? 5. இப்போ 25 போட்டாச்சு. அடுத்து பி என்பது முதல் 3 இலக்க எண்ணின் முன்னி. முதல் 3 இலக்கம் எல்லாம் ஸ்டார்ட் ஆகும்? 100லேருந்து ஸ்டார்ட் ஆகும். முன்னி அப்படின்னு கேட்கறதுனால -1 பண்ணுறோம். அப்போது 100 - 1 99. இது வந்து என்ன பண்ணணும்? பின்ற பாக்ஸில் மேலிருந்து கீழாக போடணும். இப்போ மேலேருந்து கீழாக போடணும். இங்கே 9, இங்கேயும் 9, 99 போட்டாச்சு. அடுத்து வி என்பது 0 என்ற முழு எண்ணுடன் ஒரு ஆண்டில் உள்ள நாட்களின் எண்ணிக்கையை கூட்ட கிடைப்பது. இப்போ 0 அப்படின்றது என்ன? முழு எண். இப்போ 0 ப்ளஸ் ஒரு ஆண்டில் உள்ள மொத்த நாட்களின் எண்ணிக்கை எவ்வளோ? 365. 0வோட எந்த நம்பரை ப்ளஸ் பண்ணாலும் என்ன வரும்? அதே நம்பர் தான் வரும். இப்போது 0 ப்ளஸ் 365 ஆன்சர் வந்து 365. இது வந்து என்ன பண்ணணும்? இந்த பாக்ஸில் வீன்ற பாக்ஸில் வந்து இடமிருந்து வலமாக போடணும். ஆல்ரெடி இங்கே 3 5 இருக்குது. இங்கே சென்டரில் எந்த நம்பர் வரணும்? 6.
கே என்பது 25உடன் 24ஐ கூட்ட கிடைப்பது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அப்போது 25 + 24, 5 + 4 9, 2 + 2 4. அப்போ ஆன்சர் 49. கேன்ற பாக்ஸில் இடமிருந்து வலமாக 49 போடணும். ஆல்ரெடி இங்கே 9 இருக்குது, இங்கே என்ன மட்டும் போடணும்? 4. அடுத்து கே என்பது 4இன் 11 மடங்காகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. மடங்குனாவே என்ன பண்ணணும்? பெருக்கணும். இப்போ 4 × 11 மடங்கு அப்படின்னா 4 × 11 44. இந்த ஆன்சரை கேன்ற பாக்ஸில் மேலிருந்து கீழாக போடணும். ஆல்ரெடி இங்கே 4 இருக்குது கேன்ற பாக்ஸில். இங்கே என்ன நம்பர், இந்த நம்பர் மட்டும் போட்டால் போதும், 4. இப்போது 44 போட்டாச்சு. அடுத்து 11 என்பது 11இன் இரு மடங்குடன் 2ஐ கூட்ட கிடைக்கும் எண்ணானது ஒரு நாளுக்குரிய மொத்த மணிகளின் எண்ணிக்கை. ஃபஸ்ட்டு என்ன பார்ப்போம்? 11இன் இரு மடங்குடன், 11இன் இரு மடங்கு என்ன? 11 × 2 என்ன பண்ணுவோம்? 22. 2ஐ கூட்ட, அப்போ 22 கூட ப்ளஸ் என்ன பண்ணணும்? 2ஐ ப்ளஸ் பண்ணணும். ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் நம்மளுக்கு என்ன வரும்? 24. இந்த ஆன்சர் வந்து எதுக்கு சமம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளுக்குரிய மொத்த மணிகளின் எண்ணிக்கை. ஒரு நாளுக்கு மொத்தம் எவ்வளோ மணி நேரம்? 24 மணி நேரம். இப்போ இந்த ஆன்சர் சரி. இது வந்து என்ன பண்ணணும்? யூன்ற பாக்ஸில் இடமிருந்து வலமாக போடணும். இப்போ 24ல் இங்கே ஆல்ரெடி 4 இருக்குது, நம்ம இங்கே என்ன மட்டும் போடணும்? 2. யூ என்பது 23 மற்றும் 9இன் பெருக்கல் பலன் கொடுத்துருக்காங்க. இப்போ 23ஐயும் 9ஐயும் பெருக்கணும். 3 9 27, 7க்கு 27ல் 7 பேலன்ஸ் 2 போடுவோம். 4 9 9 2 9 18, 18 + 2 20. இப்போ 207 யூன்ற பாக்ஸில் மேலேருந்து கீழாக போடணும். ஆல்ரெடி இங்கே 2 இருக்குது, நம்ம இங்கே 0 7 அப்படின்னு போடணும். இப்போ யூன்ற பாக்ஸில் 207ன்னு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு ஏ என்பது 40ஐ விட 20 அதிகம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ 40ஓட 20 அதிகம்னா என்ன பண்ணணும்? 40 + 20 இது ரெண்டையும் ப்ளஸ் பண்ணணும். 0 + 0 இது 4 + 2 6. இப்போ ஆன்சர் வந்து 60. ஏன்ற பாக்ஸில் இடமிருந்து வலமாக 60 போடணும். ஆல்ரெடி இங்கே 0 இருக்குது, நம்ம இங்கே என்ன மட்டும் போடணும்? 6. இப்போ 60 அப்படின்னு போட்டாச்சு. நெக்ஸ்ட்டு 12 மற்றும் 5 ஆகியவற்றின் பெருக்கல் பலனுடன் 4ஐ கூட்ட கிடைப்பது ஏ ஆகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு 12ஐயும் 5ஐயும் பெருக்கணும். பெருக்கி வரக்கூடிய ஆன்சரோட 4ஐ வந்து என்ன பண்ணணும்? ப்ளஸ் பண்ணணும். அப்போ தான் நம்மளுக்கு என்ன கிடைக்கும்? ஏவோட வேல்யூ கிடைக்கும். இப்போது 12 × 5, ஓரஞ்சு அஞ்சு ஈரஞ்சு 10, 10க்கு 0 மீதி 1, ஓரஞ்சு 5 பேலன்ஸ் 1, இப்போ ப்ளஸ் 6. அப்போ 60. இந்த 60ஓட ப்ளஸ் 4 பண்ணுறோம். அப்போ 60 + 4 64. இது வந்து என்ன பண்ணணும்? ஏன்ற பாக்ஸில் மேலிருந்து கீழாக போடணும். ஏன்ற பாக்ஸில் ஆல்ரெடி மேலே 6 இருக்குது, நம்ம இங்கே என்ன மட்டும் போடணும்? 4.
நெக்ஸ்ட்டு எஸ்ஸிலிருந்து 1 கழிக்க 246 கிடைப்பது என்பது தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கையாகும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இப்போ எஸ்ஸிலிருந்து 1 கழிக்க என்ன ஆன்சர் வரும்னா 246. இப்போ S minus 1 equal to 246. நம்மளுக்கு எஸ்ஸோட வேல்யூ தான் வேணும். இந்த பக்கம் இருக்கக்கூடிய -1 ஈக்குவல் டு அந்த பக்கம் போனால் என்னவா மாறும்? ப்ளஸ்ஸாக மாறும். இப்போ எஸ் ஈக்குவல் டு 246 ப்ளஸ் 1, இது ரெண்டுத்தையும் ப்ளஸ் பண்ணால் என்ன வரும்? 247. இந்த ஆன்சர் வந்து பார்த்திங்கன்னா இன்னொன்று ஹிண்ட்டு கொடுத்துருக்காங்க, தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை. தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்கள் மொத்தம் எத்தனை? 247. இப்போ இதை சால்வ் பண்ணாலும் இந்த ஆன்சர் வரும். இதை கொடுத்துருக்கூடிய தமிழில் உள்ள மொத்த எழுத்துக்களின் எண்ணிக்கை இதை பொறுத்தும் இந்த ஆன்சர் வருது. எக்ஸுன்ற பாக்ஸில் இடமிருந்து வலமாக 247 போடணும். இப்போ 247ல் ஆல்ரெடி இங்கே 47 இருக்குது. நம்ம இங்கே முன்னாடி எந்த நம்பர் மட்டும் போட்டால் போதும்? 2. அடுத்து எம் என்பது 9இன் தொடரி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எம்மோட வேல்யூ எப்படின்னா 9இன் தொடரி. 9 தொடரினா என்ன பண்ணணும்? எந்த நம்பர் கொடுத்துருக்காங்களோ அதோட +1 பண்ணணும். இல்லைன்னா அந்த நம்பரோட ஆஃப்டர் நம்பர் அப்படின்னு கூட கண்டுபிடிக்கலாம். இப்போ 9 + 1 10, இதுதான் வந்து எம்மோட தொடரி. அப்போ எம்மோட வேல்யூ என்ன? 10. இந்த 10ன்ற மதிப்பை நம்ம எம்ன்ற பாக்ஸில் மேலிருந்து கீழாக போடணும். இங்கே எம்ன்ற பாக்ஸில் இங்கே 1, இங்கே 0. இப்போது கொடுக்கப்பட்ட மாறிகளுக்கான குறிப்புகள் வந்து பார்த்திங்கன்னா இந்த குறிக்கெழுத்து புதிரை வச்சு நம்ம எல்லா பாக்ஸையும் ஃபில் பண்ணியாச்சு.
அடுத்து இயல் 3 விகிதம் மற்றும் விகித சமம் பேஸ் பண்ண வீடியோவை நெக்ஸ்ட் கிளாஸில் பார்க்கலாம். Thank you.